வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வணக்கம். ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருளிய SKANDha PURANAM ரேவதி கிருஷ்ணன் அவர்களின் குரலில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். பகுதியில் திருநகரப் படலம் பகுதி ஒன்றிலிருந்து நாற்பத்தி மூன்று வரை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் திருநகரப் படலம். மாவுலகெங்கு மலர்த்தடமாகத் தாவரு சீர்புனைத் தண்டக நாடே மேவிய கஞ்சமதாவதின் மேவும் தேவினை ஒத்தது சீர்பெரு காஞ்சி. பூக்கமலத்துறை புங்கவன் மாயோன் பாங்குரை தேவர் பல்லாண்டிசை பரவ ஓங்கிய புள்ளினமூர்ந்தவனுரலால் ஆங்கவர் மேவும் அரும்பதமாமே. இன்னியல் தேர்தரும் இந்திரன் முதலாம் அந்நியவானவர் மற்றுளர் யாரும் துன்னினராயிடை சூழ்ந்துரை செயலார் பொன்னகரென்று புகன்றிடலாமால். கின்னரர் சித்தர் கெழீஇயதனாலத் தன்னிகரில்லவர் தம்பதி போலும் பன்னகவேந்தர் பராயினருரலால் அன்னவர் தம்பதியாகியதன்றே. எண்டிசை காவலர் யாவருமீண்டப் பண்டவர் பெற்ற பதங்களை மானும் மண்டலமார் சுடர் மற்றைய புரலால் அண்டமுமாகியதப்பதி என்பார். இப்படி யாவருமெய்திய திறனால் ஒப்பன போல உரைத்திடலொப்போ அப்பதியே அதனுக்கு இணையன்றி செப்பரிதார்பிற சீர்கெழு காஞ்சி. மறை முதலோர் தனி மாவினிழற்கீழ் உரை தரு காஞ்சி தனக்குலகெல்லாம் பெருமையநாதியர் பெற்றிடவன்னான் நிறுவிய தொன்னகரோ நிகராமே. மேய தொல்லூழியில் வேலைகளேழுந் தூயதனெல்லை சுலாவுற நிற்றல் ஆய பரஞ்சுடர் அங்குளதாயும் மாயைகள் சுற்றிய மன்னுயிரொக்கும். பாழிமால்வரை எரிதிரை வையகம் பலவும் வாழுமண்டங்கள் சிற்றுருவமைந்து வந்தென்ன சூழு நேமியம் புள்ளின முதலிய சுருங்கும் ஆழி நீத்தமதொத்தது மதிர்புறத்து அகழி. மண்டலப் பொறை ஆற்றுவான் பற்பல வகுத்து முண்ட காசன மீமிசை இருந்திடு முதல்வன் அண்ட கோளகை தாங்கவோர் சுவர்த்தலமதுவும் பண்டு செய்தன ஓங்கிய நெடுமதில் பரப்பு.
சென்று மூவெயில் அழல் எழ நகைத்தவன் செழும்பொற்குன்று தோளுற வாங்கலும் உலகெலாம் குலைந்த அன்று நான் முகனனைத்தையும் தாங்குகின்றருள நின்றதென்னவும் பாதலம் புகுந்து மேல் நீண்ட மேக நாட்டிற்கும் விஞ்சையர் நாட்டிற்கும் விண்ணோர் மாக நாட்டிற்கும் மலரைய நாட்டிற்கும் மற்றை நாக நாட்டிற்கும் பாதல நாட்டிற்கும் நணுகி போக நாட்டிய பொன்மதில்லானது அப்புரிசை. முதிரை வண்ணமானவமணிக்குவையும் வான்முளைக்கும் கதிரினெல்லெனும் பொருளுடனேனவுங் காட்டிப் பொதிவதாகியே முழுவதும் நிரம்புதல் பொருந்தா நிதியமேய கூடொத்தொது நெடிய மாமதிலே. நிறையும் வார்க்கடல் சுற்றிய நேமியும் நேமிக் குறையுளாகிய கணிப்பிலா அண்டமும் ஒப்ப சிறையில் வான்கிரி நிறையெனச் செவ்விதிர்கிளர்ந்து மருகெலாம் திகழ் மாளிகை பத்தி சூழ்மதிலே. தடுக்கும் மாற்றலர் நால்வகைப் படையொடும் சாய முடுக்கும் வாழ்கொடு விதிர்த்திடுமெழுவினான் முறுக்கும் எடுக்குமெற்றிடுமெறிந்திடும் விழுங்கிடுமீர்க்கும் படுக்கும் கண்மழை சொரிந்திடும் விற்படை பயிலும். உருக்கும் செம்பினை வங்கத்தை இழுதொடுமோச்சும் வெறுக்கொணே மிகளெறிந்திடும் வச்சிரம் வீசி இருக்கும் நின்றிடும் குப்புறுஞ் செருநரை இகலி நெருக்கும் தாழ்ந்திடும் உலகளந்தோனென நிமிரும். பீடு தங்கிய பனை முரசியம்பிடும் பிடிக்கும் கோடு மாத்திடும் துடிகளும் ஒலித்திடும் கொட்புற்றாடும் மீயுயர் புள்ளையும் எரிந்திடும் அரண்மேல் ஓடும் ஈழுமக்கதிரையும் தடுப்ப போல் உந்தும். சூலம் வீசிடும் தோமரம் வீசிடும் சுடர்வேல் ஆலம் வீசிடும் சுடுமணல் வீசிடும் அளப்பில் சாலம் வீசி நின்றீர்த்திடும் அகழியிற்றள்ளுஞ் சீலம் வீசிய பாரிடமாமெனத் திரியும். திகழும் வெங்கனல் உமிழ்ந்திடும் ஒன்னலர் செலுத்தும் பகழி மாரியை விழுங்கிடும் பறவையிற்படரும் இகழு நாவையும் மனத்தையும் எரிந்திடுமென்னார் புகழும் நீரவன்றம் அதின் மேலுறும் பொறிகள். பூணி நேர்த்தரும் பொன்னவாம் புரிசை மேற்புனைந்த வானிலா நெடும் துகிலிகை பெயர்வன மலரோன் சேணுலாய தீஞ்சுடரெனும் கோபுர சிகரங்காணவே பல வெகினமாய்த் தேடல் போல் கவினும். ஈர்த்த மாமதி சசி என்பதுலகுளோரிட்ட வார்த்தையல்லது சரதமோ கடிமதின் மருங்கில் தூர்த்த கேதனமவன் மணிமேனி இற்றுடக்கப் போர்த்த வெண்ணிலாக் கஞ்சுகம் பீரிய போலாம். காட்சி மேயவக் கடிமதிற் கதலிகை காணூவுச் சூழ்ச்சி நாடிய பரிதியும் கீழுறத் தொடர்ந்தான் மாட்சி தேய்ந்திலன் வரன்முறை மனப்படுமதியோர் தாட்சி செய்யினும் அனையர் பாலணுகுமோ தவறு. புடை பரப்பிய புரிசையின் நாத்திசை புறத்தும் தடநிலை பெரும் கோபுரம் உளது. அழல் நிறத்துக் கடவுளுச்சியின் வதனமொன்றின்றியே காண்பான் அடைதல் உற்றிடு திசை முகம் பொருவின அவையே என்று மாமதிக் கடவுளும் பிறருமீரியல் பாங்குன்றமே எனக் கீழ்த்திசை அதனொடும் குடபால் நின்ற கோபுரம் கடக்கலர் வாய்தலி நெறியே சென்று சென்று போய் அப்புறத்தேகினர் திரிவார். தீபுறத்திடை மடுத்தவனாணையால் சிறந்த மாபுரத்திடை வான்தொடும் கடிமதில் வரைப்பில் ஆபுரத்தவாய்க் கிளர்ந்தவே அமைத்தவன்றென்ன கோபுரத்திடைக் கொழுந்து போலோங்கிய கொடிகள். மாட மாளிகை மண்டபம் கோபுரமருகிற் கோடி கோடியின் மேலும் உண்டன்னதார் குணிப்பார். ஆடு கேதனத் தளவையுமன்னதே அகல்வான் ஊடு போகலாது அலமரும் பறவைகள் ஒப்ப. சிகரமால்வரை அன்ன மாளிகை தொறும் சிவனும் மகர தோரண மாடிகள் பலபுறவயங்கள் இகலும் வெய்ய கோளிரண்டு மாயொரு வடிவெய்தி அகல் விசும்பிடைக்கதிர்களின் புறமறைத்தனைய. செம்பொனில் புரிநிலையுடைத் திகிரியன் தேர்கள் அம்பரத்திடை வசியுற வீற்று வீற்றாகும் தம்பமுற்றலமருவன செய்ய கோத்தலையில் பம்பரத்துரு திரிபுறக் கரங்கிய படிய. பளிங்கினால் செய்த தெற்றியின்றலை மிசை பனிதோய் வளங்கொள் நித்திலம் செம்மணி குயிற்றிய வைப்பில் துளங்க நாற்றிய பொன்மணிப் பாலிகை தொகுவ குளங்கொடாமரை மலர் புகுட்டாயின குறிக்கின். ஓவியத்தியன் மரகதத் தலத்தினதும்பத்தாவிலாடகத் தலமிசை நித்திலத் தலமேற் கோவை பட்ட செம்மணித்தலம் பொலிதலால் கொண்மூ மூவகைக் கதிர்வியலிடந் தெரிப்பதம் மூதூர். கன்னல் வேளெனும் மைந்தரும் மாதரும் கலந்து மன்னு நித்தில மாளிகை பத்தியின் மாடே பொன்னவாம் சிறை மணி மயில் குழாத்தொடும் போகும் அன்னம் மாமதி முகிலிடை நுழைந்து போயனைய. தண்டமாகியே புவியுறு பணியலாம் தழுவி அண்டமீமிசை இரவியும் மதியமும் அடைதல் கண்டு மாளிகைச் சூளிகை மருங்கு போய்க் கவர்வான் கொண்ட சீற்றத்தின் நாவெறிந்தன்ன பூங்கொடிகள்.
தேனை வென்ற சொல்லாரொடு மைந்தரும் திளைக்கும் மீனவாவி போல்வியன் படிகத்தினால் விளங்கும் தானமீமிசைத் தயங்கிய முழுமணித்தலந்தான் வான நின்றிடு தெய்வதமானமே மானும். தேவர் தானவர் முனிவரர் சித்தரோடு இயக்கர் வாவு கின்னரர் உவணர் கந்தருவர் மற்றுள்ளோர் ஏவரும் தமது அகன் பதி இகந்து அவன் எய்தாமேவுகின்றன தனித்தனி இருக்கை கண்மிகுமால். தூங்கு குண்டிகை அருகுரக் காலெதிர் தூண்டி ஓங்கு நாசி மேல் விதிமுறை நயனங்களுறுத்தி ஆங்கோர் ஆசனத்து இருந்து அரணடியகத்தடக்கி பாங்கர் மாதவம் புரிகுனர் சாலைகள் பலவால். பாடு நான்மறை அந்தணர் வேள்விகள் பயில மூடு தன்புகை அண்டமும் கடந்தன முன்னன் தேடுகின்றதோர் பரஞ்சுடர் மீட்டு மித்திரத்தால் நீடுகின்றதோவென்று நான் முகத்தனும் நினைய. நான் மறைக்குலத்து அந்தணர் நவையரு காட்சி ஊன் மறைத்திடுமுயிரென ஓம்பிய ஒழுக்கார் மேன்முறைக்கணோர் ஐம்புலப்படிற்றினை வென்றோர் வான்மறைத்திடு மாளிகை வீதியும் மலிந்த. ஏவு பல்படை வலியினர் வெஞ்சமமிகந்தோர் நாவினான் மறை பயில்பவர் நணுகுரு நலத்தால் கோவு நீணகர் மருகலாங்குருமணிச் சிகரத் தேவு நீணகர் நிலைமையே போல்வது தெரியின். அணியின் ஓங்கலும் பன்மணிக் குவால்களுமார் வந்து அணிவிலாடகக் குவைகளும் பிறவு முன்றழைப்ப கணிகணானுரு கற்பகமனையன காட்சி வணிகராவணத் தெற்றிகள் வயின்றொரும் பயங்கும். கங்கை மாமகள் தொல்பெரும் குலத்தர் காசினியின் மங்கையாளருள் புரிதரு மகாரெனும் வழக்கோர் செங்கண் மானிகர் வெறுக்கையர் அயன் பதஞ் சேர்ந்தோர் துங்க வீதியுமேனையர் மறு கொடுந்தொகுமே. கண்டு கேட்டு அவை உண்டு உயிர்த்து உற்று அறி கருவி கொண்ட வைம்புலனொருங்குற நடாத்திய கொள்கை தொண்டர் கூட்டமும் விழி வழிப் புனல் உகத் தொழுங்கை அண்டர் கூட்டமும் ஆலயந்தொருந்தொருமராவால். ஆதினான் முகன் எகினத்தினடிகளும் அமலன் பாதியாளன் தன் உவணத்தினடிகளும் பனிக்கார் நாதனூர் தரு தந்தியினடிகளும் நாளும் வீதி வீதிகள் தொறும் தொறும் காண்பர விளங்கும். மாவினோதையும் களிற்றினதோதையும் மருங்கின் மேவு தேர்களினோதையும் கவிகையாய் விரிந்த காவு சூழ்தரு மன்னர் சீரோதையும் கரங்குன் தேவதுந்துபியோதையும் இருத்தில தெருவு.
மீண்டும் பகுதி ஏழில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.